ஈவினிங் டீயோடு சாப்பிட்றதுக்கு சுடு சுட ஏதாவது ஸ்நாக்ஸ் இருந்தால் நல்லாவே இருக்கும். இந்த பனிக்காலத்தில் எப்போவுமே நம்ம வாங்கிட்டு வர கோஸை சமைக்காமல் அப்படியே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். கோல்ட் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு அதை சமைக்கவே மாட்டோம். இந்த மாதிரி வச்சுருக்க கோஸை வச்சு இன்றைக்கி சூப்பரான ஒரு போண்டா தான் பண்ண போகிறோம். இதுக்கு 1/4 கிலோ கோஸை எடுத்திருக்கேன். 200 கிராம் கடலை மாவு, 1/4 கிலோ கோஸை பொடி பொடியாக நறுக்கி இதோடு சேர்த்து கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள், தேவையான அளவு உப்பு, பொடியாக நறுக்கின இஞ்சி, 2 பெரிய வெங்காயம் பொடியை நறுக்கி இதோடு சேர்த்துக்கிட்டு 2 பச்சை மிளகாவும் பொடியை நறுக்கி இதோடு சேர்த்துக்கணும். கொத்தமல்லி, கறிவேப்பிலை இதெல்லாம் நல்லா பொடி பொடியாக நறுக்கி இதோடு சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து போண்டா மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாம். முதல்லயே தண்ணி நிறைய விடக்கூடாது. வெங்காயம், கோசை இதெல்லாம் சேர்க்கும் போது தண்ணி விடும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து போண்டா மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கிட்டு சூடான எண்ணெயில் நல்லா பொன்னிறமாக பொரித்து எடுத்துக்கலாம். அடுப்பை மிதமான தீயில வச்சுட்டு நல்லா பொன்னிறமாக பொரிச்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா மேலே கிறிஸ்பியாகவும் உள்ள சாஃப்டாகவும் சூப்பராக இருக்கும். இதுக்கு வெங்காயம் நிறைய சேர்க்க வேண்டாம், கோஸு தான் நிறைய சேர்க்கணும். கோஸோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள்.